உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும் அன்பர்களே. ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவரே வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஜெயிக்க முடியும் அன்பர்களே. உங்களுக்குள் எப்பொழுதும் ஒரு தேடல் இருக்கட்டும் அன்பர்களே. தேடல் தான் உங்களை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்து கொண்டே இருக்கும் அன்பர்களே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு இந்த கோபம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, கோபத்தினால தான் நிறைய பேர் அரசர்களிலிருந்து அனைத்தும் இழந்தவர்கள் அதிகம் அன்பர்களே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்குள்ள தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரே இடத்துல ஒரு மூழ்கடிக்க விடாமல் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு செல்லும் நண்பர்களே. அதனால் எப்பொழுதுமே நம்ம ஒரே இடத்துல தேங்கி இருந்துச்சுன்னா அது குட்டையாக மாறிடும். அது ஓடிட்டா நதியாக இருக்க வேண்டும் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.